ஆல்ரெடி இந்த கடை யூஸ் பண்ணிட்டு இருந்தது, அதனால இப்ப இந்த பக்கம் ஒரு கடை போயிட்டு இருக்கு. சும்மா பிஸ்கெட்ஸு, போறோம், கோதுமை மாவு அந்த மாதிரி போயிட்டு இருக்காங்க. இது போயிட்டு இருக்கு. இன்னும் ஒரு கடை இருக்கு இந்த பக்கம். எப்பவும் இங்க வந்து முந்திரி பருப்பு வந்து உரிச்சிட்டே இருப்பாங்க, தோல் எடுத்துட்டு இருப்பாங்க. இன்னும் இந்த பக்கம் ஒரு கடை இருக்கு. ஃபுல்லா இது வரைக்கும் விடுப்பா. நவராத்திரி எல்லாம் வருது, தீபாவளி வருது, அப்படியே சேர்ந்தாப்புல ஒரு ரெண்டு மூணு மாசம் இருக்கட்டும். ஐயா எவ்வளவு பேசிருக்கீங்க வாடகை? அட்வான்ஸும் ஏழாயிரம், வாடகையும் ஏழாயிரமா? நாகேஷா பேரு?
सामान
அட்வான்ஸ் வாங்கியிருக்காங்களான்னு தெரியல. நல்லா பெரிய கடை, நல்லா தாராளமா இருக்கும். இது வண்டி எவ்வளவு நாளைக்கு ஒரு முறை வரும்? லோடு எவ்வளவு நாளைக்கு ஒரு முறை வரும்?
வண்டி நாலு நாலு
ஆ ஃபிஃப்டீன் டேஸ், ஒரு மாசம், மந்த்லி ஒன்ஸா?
One month.
One month.
One month. बारा तो बोला पडलाय मला दादा.
Good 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 good. Ah. Hey, hey, I am mummy die. Hey, mummy. Hey.
அது மம்மியாவது டேடியாவது, அது இந்த வயசுல என்ன செல்லு பாத்துட்டு இருக்கு?
பயங்கரமான
ஆ?
அவன் எல்லாம் நீல ரோடு இருக்கீங்க. நீல ஆ ரோடு ஆ ஆ ஆ.
Ah,
இங்கதான் இருக்காரு. ம். Finished. Ah, yeah. Ah? No, dosa.
Dosa.
Ah.
Idli, dosa, chawal, rice.
Dosa, dosa only.
Only dosa.
Ah.
माड़ा।
How much price இது? How much price?
ஆமா.
How much?
हाँ, இது மாதிரி बैटरी ला இது நல்ல क्वालिटी है, मजबूत आएगा, अच्छा वाला रहेगा।
பேட்டரியா? ஆ ஆ ஓ.
वो पूरा भी रहेगा, अच्छा वाला रहेगा।
ம்
वो थ्री हंड्रेड रहेगा। अरे रुके रुके, अच्छा वाला क्वालिटी है, मजबूत वाला है एकदम, इंडिया वाला आइटम है, चाइना आइटम है पूरा इंडिया वाला Strong strong.
ம். ஸ்ட்ராங்கா இருக்கு, ஸ்ட்ராங்கா, ஸ்ட்ராங் ஸ்ட்ராங். ம்.
ஏய் இங்க, ஏய் இங்க வா. அதை ரன் பண்ணு, ரன் பண்ணு, ரன் பண்ணு.
ஃப்ரெண்டு ஐயாக்கு ஃப்ரெண்டு, ரெண்டு ஃப்ரெண்டு கிடைச்சிக்கிச்சு, ரெண்டு ஃப்ரெண்டு கிடைச்சிக்கிச்சு.
எனக்கு ஃப்ரெண்ட். ஏய் எடுக்கு, ரெண்டு ரெண்டு ஃப்ரெண்ட் எனக்கு. ஆ
ரெண்டு फ्रेंड तुम्हारा।
ஃப்ரெண்ட், ஆ ஃப்ரெண்ட். ஏய் இங்க வா, இங்க வா. ஆ ஆ அம்மி, மம்மி, மம்மி.
मम्मी
ஏய் மம்மிடா.
हाय मम्मी तुम्हारी।
ஆ ஆ
ரெண்டு பாய் ஆர் கேர்ள்?
ஒன் லேடி.
ரெண்டு.
गर्ल्स इधर गर्ल्स ரெண்டு गर्ल्स
ஆ ரெண்டு பைசா.
ரெண்டு கேர்ளா? ரெண்டு பாய் மாதிரி இருக்கு. ரெண்டு கேர்ள்ஸா? அது பாய்.
हाँ
एक राजस्थान में।
ஆ, பெரிய குழந்தை.
ஆ
हाँ
ஃபோர் ஃபோர் சில்ட்ரன்ஸ்.
हाँ
हाँ बहुत चिल्लर।
சேஃபா இருக்க வச்சுக்கோ. சேஃபா மாடுலாம் வரும்.
हाँ
ஆ, சேஃபா வச்சுக்கோங்க. ஆ,
Full safety.
Okay.
You are full safety. A Rakesh, full safety.
रखे इधर रखे।
Ah full safety.
Morning வந்து டிஃபன். ஆ, நானா ஃபினிஷ்டா? சப்பாத்தியா?
हाँ, चपाती बना।
ஆ,
हाँ।
नहीं नहीं.
இங்க நீங்க செஞ்சீங்களா? Hotel hotel
Sir sir எல்லாம் அவங்களே ரெடி பண்ணு. ஆ அடுப்பு.
ஃபினிஷ்டு. இங்கேப்பா.